எல்லோருக்கும் வணக்கம். ஈரோட்டிலேருந்து அட்வொகேட் செந்தில்குமார். இந்த பதிவு உங்களுக்கு கூலி பட ரிவ்யூவை ஆஸ் அட்வொகேட்டாக ரிவ்யூ பண்ணலாமா, ஆடிட்டராக ரிவ்யூ பண்ணலாமான்னா இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. ஆஸ் ஒரு ரசிகனாக ரிவ்யூ பண்ணலாம். சோசியல் மீடியாலாம் படத்தை பார்ப்பாங்களா இல்லையான்னு கூட தெரில எனக்கு. ப்ளூ சட்டை மாறனிலிருந்து இவங்களோட எல்லா படங்களோட ரிவ்யூவெல்லாம் பார்க்கலாமா பார்க்கக்கூடாதாங்கிற அளவுக்கு கூட இவங்களோட காலப்போக்கில் இவங்களால 3 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த படத்தை இவங்க பார்த்துருக்க மாட்டாங்கங்கிறது இப்போ ப்ரெசண்ட்டில் அவங்க பண்ண ரிவ்யூலேருந்து தெரியுது. தலைவன் தலைவி படமாக இருக்கட்டும், கூலி படமாக இருக்கட்டும், இந்த ரெண்டு படத்துக்கும் ப்ளூ சட்டை மாறனோட ரிவ்யூவை நீங்கள் பாருங்கள், அதுக்கப்புறம் அவரோட ரிவ்யூவை பார்க்கவே கூடாது அப்படின்னு இந்த மாதிரியான விஷயங்கள் கூட இருக்கும். அவர் ரிவ்யூவை பார்த்துட்டு தான் மற்ற ரிவ்யூவர்ஸ்லாம் ரிவ்யூ பண்ணுறாங்களாங்கிற மாதிரியான தாட்டு கூட தோணுது. உண்மையாலுமே அமேசிங்கான படம். மிக ஐயோ அவரோட ரிவ்யூவெல்லாம் பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு தோணும். ஒரு ஒரு கேரக்டராக இருக்கட்டும், சோபினா இருக்கட்டும், எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ், எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ். அவரோட ரோலு, அவர் செத்து திரும்பவும் பொழைச்சி திரும்ப வந்து அவங்க வீட்டுக்காரமான ஒருத்தவங்களை கன்னட நடிகை சொல்கிறாங்க. அவங்க இதை விட உங்களுக்கு என்ன கதை வேணும்னு கேட்குறேன். ட்விஸ்ட்னா ட்விஸ்ட்டு, ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு போயிட்டே இருக்கு. இருக்கிறவங்களாம் சீட்டு நுணுக்கியே போயிட்டு இருக்கிறான். இவங்க என்ன கதையே தேடுறானா? இவங்கெல்லாம் படத்தை பார்த்துருப்பா நீங்கள் நினைக்கிறீங்க. நீங்கள் படம் பார்த்தவங்க எல்லாரும் உங்கள் ஹார்ட்டில் கை வச்சு சொல்லுங்க, இது இவங்கெல்லாம் படம் பார்த்துட்டு தான் ரிவ்யூ பண்ணுறாங்களா? ரிவ்யூ பண்ணுறவங்க யாருமே படமே பார்க்கறது இல்லைங்கிற மாதிரியான மைண்ட் செட்டில் எனக்கு தோணுது. எக்ஸ்ட்ராடினரி படம். ரஜினி சாரை விட்டுருங்க, அவர் ஒரு வேற எந்திரனுக்கு அப்புறம் ஜெயிலருக்கு அப்புறம் அவரோட ஸ்டைல் எல்லாத்துலேயும் அண்ணாத்தைக்கு அப்புறம் அவர் ஒரு தெளிவான என்ன சொல்ற 100% மெச்சூரிட்டி லெவலில் டைலாக் டெலிவரியாக இருக்கட்டும், பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், வேற மாதிரி இருக்கார் அவர். அவரை குறைய சொல்ல முடியாது. அவருக்கான ரோலை மிக அருமையாக ப்ளே பண்ணுறார். சப்சிக்வெண்ட்டாக இருக்கிறவங்க எல்லாருமே ஸ்கோல் பண்ணுறாங்க. தலைக்கு 10 10 மார்க் போட்டிங்கன்னா கூட பழம் 100க்கு 100ன்னா 100க்கு 200 போயிடும். நாகார்ஜுனாவை பார்த்தீங்க அப்படின்னா ரச்சகண்ணில் பார்த்த மாதிரி இருக்கு. அவர் நல்லது பண்ணுறாரு கெட்டது பண்ணுறாருலாம் வேற. அவரோட நடிப்பு அவரே ரசிச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. நாகார்ஜுனாவை ரசிச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. அவர் செத்ததை கூட ஏற்றுக்க முடியல, அந்த மாதிரியான ஒரு கேரக்டர். அவர் பையன் கேரக்டராக இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும், பட்டம் ஆல்மோஸ்ட் கமலஹாசன் பிள்ளைக்கு நடிக்க தெரியலன்னு ஒருத்தர் ரிவ்யூ போடுறான்னா எப்படி சொல்லுவீங்க நீங்கள்? நினச்சி பாருங்க. அந்த பொண்ணு எவ்வளோ கஷ்டப்பட்டு நடிச்சிருக்கு. ஒரு ஒரு ஷாட்லேயும் ஒரு ஒரு ஆங்கிலையும் அந்த பொண்ணு அவ்வளோ எஃபோர்ட் போட்டு அவ்வளவு நடிச்சிருக்கு. இவங்கெல்லாம் பணத்துக்கு வேலை செய்கிறாங்களா இல்லை இந்த என்ன இந்த சோசியல் மீடியாவில் ப்ளஸ் இருக்குது மைனஸ் இருக்குன்னா இதெல்லாம் மிகப்பெரிய மைனஸ்.
தயவுசெய்து சோசியல் மீடியாவை நம்பக்கூடாது அப்படிங்கிறதுக்கு கூலி படத்தோட ரிவ்யூ இன்னைக்கு கூட நான் பார்க்குறேன். 400 கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாக தான், அது கண்டிப்பாக வரும். 1000 கோடி கண்டிப்பாக கிராஸ் பண்ணும் படம். அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கான் மனுஷன். 2 வருஷம் அந்த மனுஷன் கேமியோ பண்ணுறான், அந்த லூப் வச்சுருக்காங்க, அது வச்சுருக்காங்க, அது வைக்கல வைக்க, அது வேற. லோகேஷ் கனகராஜுங்கிறவன் இந்த படத்தை அணு அணுவாக செதுக்கி இருக்கிறான். செதுக்கி இருக்க மனுஷனை போய் நீங்கள் ஒருத்தனோட உழைப்பை, 2 வருஷத்தனோட உழைப்பை ஒரு 10 20 பேர் 30 பேர்த்தினால சூரியனை யாருனாலும் மறைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒருத்தனோட உழைப்பை மறைக்காது. லோகேஷாக இருந்தாலும் சரி, வேற யாரா இந்த கார்த்திக் சுப்புராஜா இருந்தாலும் சரி, உழைப்புன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த உழைப்புக்கான பலனை அவன் அடைஞ்சே தீருவான். நீங்கள் ஒரு நாள் மறைக்கலாம், 2 நாள் மறைக்கலாம், எத்தனை நாள் மறைப்பீங்க ஒருத்தனோட உழைப்பை, அவனோட திறமையை?